Recipes from Homeலேருந்து இன்றைக்கி பிசிபெலாபாத் ஹோம்மேட் மசாலாவில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நிறைய தடவை சாம்பார் சாதம் செஞ்சுருப்பீங்க, ஆனால் இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு எம்டி கடாயில் கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காஞ்ச கொத்தமல்லி, நெக்ஸ்ட்டு உளுத்தம்பருப்பு. இது மூணும் கோல்டன் கலருக்கு ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் ஆனதும் ஒரு ஸ்பூன் கசகசா ஆட் பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வரணும். இப்போ ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுத்துக்கோங்க. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி பதினஞ்சுலேருந்து இருபது காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்றாப்புல போட்டுக்கோங்க. இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வறுத்து எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பு தனியாக கூட இதையும் சேர்த்து எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரை கப் அரிசி, கால் கப் துவரம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்கு இதை ஊற வச்சுடுங்க. ஸ்மால் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. நான் அரிசி கம்மியாக எடுத்திருக்கிறதுனால புளி அளவு கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் அரிசிக்கு ஏற்றாப்புல புளி அளவு எடுத்துக்கோங்க. ஊற வச்ச அரிசியில் மூணு கப் வாட்டர் சேர்த்துக்கிறேன். அதாவது one is to four. Cut பண்ணி வச்சுருக்க கேரட், பீன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஸ்டவ்வுக்கு மாற்றிட்டு நாலு விசில் வரைக்கும் விட்டுருங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் ஜீரகம் போட்டுட்டு பொரிய விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை. இப்போ புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலேருந்து டூ ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் ராஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி குக்கரில் வச்சுருக்க சாதத்து கூட இதை சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கடாய் அடுப்பில் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணி அது கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அதையும் சாதத்தில் ஆட் பண்ணிடுங்க. இதை சர்வ் பண்ணுறப்ப கொஞ்சமாக மணிகார பூந்தியும் சேர்த்து சர்வ் பண்ணுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.